Hi friends, welcome to Bhavis Home. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டுக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு டிப்பை பற்றி பார்த்துடலாம். நம்ம என்ன தான் மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சீக்கிரமாகவே புளிச்சு போயிடும். அந்த மாதிரி சீக்கிரமாக புளிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன tips. ஒரே ஒரு வரமிளகாயை கழுவிட்டு இந்த மாவு மேலே அப்படியே போட்டு வச்சுட்டிங்கன்னா மாவு வந்து சீக்கிரம் புளிச்சு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ செகண்ட் டிப்பை பற்றி பார்த்துடலாம். கடையில் விற்கிற இரநூறு கிராம் பன்னீரோட ரேட்டு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அதே காசுக்கு நான் வந்து இப்போ வந்து அரை அரை லிட்டராக ரெண்டு லிட்டர் பால் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. இப்போ அதே காசுக்கு நீங்கள் வந்து பாலாக வாங்கி பன்னீர் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னீரோட குவான்டிட்டி அதிகமாகும், நம்மளுக்கு பணம் மிச்சமாகும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு வந்து ஹெல்த் வைஸும் ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து பன்னீரில் எந்த ப்ரிசர்வேட்டிவ் போட்டு அவங்க வந்து வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. அதனால் நம்ம ஹெல்த் வைஸ்க்கும் அவ்வளோ நல்லதில்லை. இந்த மெத்தடில் நீங்கள் பன்னீர் செஞ்சு பாருங்கள். இந்த tips உம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு பாக்கெட் பாலையும் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் பிரித்து ஊற்றிட்டு நல்லா வந்து பாலை வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். பால் நல்லா கொதித்ததுக்கப்புறமா கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். பாலை வந்து அடிக்கடி வந்து இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு வினிகர், அப்படி இல்லைன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட ஜூஸ் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் சேர்த்துட்டிங்கன்னா பால் வந்து உங்களுக்கு திரிஞ்சு வந்துடும். பன்னீரும் உங்களுக்கு ஈஸியாக வந்து ரெடி ஆகிடும். ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா வந்து நான் பிழிஞ்சு இப்போ இதில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து பால் நல்லா வந்து திரிஞ்சு போயிடும். பாருங்கள், நான் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து பால் வந்து திரிஞ்சு திரிய ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லாவே இப்போ நல்லா பால் திரிஞ்சிருச்சு. பன்னீர் உங்களுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஒரு கிளாத்தில் போட்டு வடிகட்டிக்கலாம். இது மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுக்கிட்டு நல்லா மெலிசான துண்டு எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இந்த கிளாத்தில் போட்டு நான் இப்போ வடிகட்டிக்க போகிறேன். இப்போ வடிகட்டினதுக்கப்புறமா நல்லா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அந்த வினிகர் வ வினிகர் ஊற்றினாலோ இல்லை எலுமிச்சம்பழம் ஊற்றினாலோ அந்த ஸ்மெல் அதிகமாக வராமல் இருக்கும். அதுக்காக நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு அந்த துண்டை வந்து நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டிக்கலாம்.
நாலு பக்கமும் எடுத்துட்டு நல்லா வந்து ஒரு மூட்டையை நல்லா முடிச்சுட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டிக்கலாம். கொஞ்சம் சூடாக ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வந்து பிழிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து கட்டிக்கலாம். நான் ஒரு முடிச்சு மட்டும் போட்டு நல்லா வந்து டைட்டாக முடிச்சு போட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட்டை வச்சுடுவேன். வெயிட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது எக்ஸஸாக இருக்கிற தண்ணீரும் அதில் நல்லா வடிஞ்சு வந்துடும். நான் வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிற அந்த கல்லை மேலே தூக்கி வச்சிடுறேன். இந்த கல்லை ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்திற்கு அது மேலே அப்படியே வச்சுருங்க. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே உங்களுக்கு பன்னீர் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். மேலே நல்லா வெயிட் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பன்னீர் வந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து கெட்டியாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நான் இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பன்னீர். நம்ம கடையில் வாங்குறதுக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து வீட்டிலே செய்கிறதுக்கும் நல்லாவே உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். உங்களுக்கு பக்கத்தில் பசும்பால் கிடச்சா கூட அதை கூட நீங்கள் வாங்கி செய்யலாம். இன்னுமே உங்களுக்கு பாலோட ரேட் வந்து கம்மியாகும். அப்போ பன்னீரோட குவான்டிட்டி அதிகமாகும். இப்போ நான் வந்து இது ஒரு வெயிட் மிஷினில் வந்து நான் உங்களுக்கு வந்து வெயிட் போட்டு காமிக்கிறேன். அந்த டேர் பட்டனை அமுத்துனிங்கன்னா அந்த பிளேட்டோட வெயிட் கூட கம்மியானதுக்கப்புறம் ஜீரோவில் வந்ததுக்கப்புறமா பன்னீரை வச்சு காமிக்கிறேன். இப்போ வெயிட் போட்டு கரெக்டாக வந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் முந்நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் உங்களுக்கு வந்து பன்னீர் கிடச்சிருக்கு. இது வந்து நான் வந்து பேக்கெட் பாலில் செஞ்சுருக்கேன். நீங்கள் இன்னும் பசும்பாலில் செஞ்சால் இன்னும் அதிகமாக உங்களுக்கு வந்து பன்னீர் வந்து அதிகமாக குவான்டிட்டி கிடைக்கும். நம்மளுக்கு கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் பன்னீர் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறான்னா, இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறையா எடுத்துகிட்டு இதுக்குள்ளார வந்து இந்த பன்னீரை போட்டு வச்சுட்டிங்கன்னா பன்னீர் வந்து உங்களுக்கு ட்ரை ஆகாமல் நல்லா வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இது நல்லா வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் நீங்கள் வீட்டில் வச்சு நல்லா ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேர்ட் டிப்பை பற்றி பார்த்துடலாம். வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து சோம்பேறிப்படுவாங்க. நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வாழைப்பூவை க்ளீன் பண்ணிவிட்டு அதை எப்படி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு தயிரை வந்து ஸ்பூனு இல்லைன்னா விஸ்கு வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மோர் கலந்த தண்ணியில் நீங்கள் வாழைப்பூவை அப்படியே போட்டு பாருங்கள். ரெண்டு நாள் வரைக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா மொதல் நாளே ஃப்ரீயாக இருக்கிற டைமில் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து கருப்பாகாது. கலர் சேஞ்ச் ஆகாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சமைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்.
இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்ச வாழைப்பூவை இந்த மோர் கலந்த தண்ணியில் போட்டுட்டு அப்படியே வந்து மூடி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கலர் வந்து கருத்து போகாமல் அப்படியே இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்படி போட்டோமோ அப்படியே இருக்கும். இப்போ நான் வந்து முதல் நாளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி மோர் கலந்த தண்ணியில். இப்போ மறுநாள் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். கலர் வந்து சேஞ்ச் ஆகவே இல்லை. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா மொதல் நாள் நைட்டே க்ளீன் பண்ணி போட்டு வச்சுட்டு மறுநாள் வந்து எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அரியறதும் ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஒன்று ஒன்றா எடுத்து அறியாமல் இது மாதிரி மொத்தமாக எடுத்து கத்தியால் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூவில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதனால வந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பாட்டில் வந்து வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். வாழைப்பூவில் வந்து பொரியல், அடை, அதுக்கப்புறம் வந்து கூட்டு எல்லாமே செய்யலாம். வடை கூட இப்போ செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சீக்கிரமாகவே நான் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்படி மொத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபோர்த்து டிப்பை பற்றி பார்த்துடலாம். தோசைக்கல்லில் ஐஸ் கட்டியை போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நல்லா வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூபை இந்த தோசைக்கல்லில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு தோசை திருப்பியை வச்சு அப்படியே க்ளீன் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த தோசைக்கல்லை வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும். அதே சமயம் நீங்கள் வந்து திரும்ப தோசை சுடக்குள்ளே தோசை வந்து நல்லா சூப்பராக ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். பாருங்கள், நான் இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நாலஞ்சு ஐஸ் க்யூப்பை போட்டுட்டு அந்த ஐஸ் கட்டியை வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். ரொம்ப வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டாம், ரொம்ப வந்து ஈஸியாகவே தேய்ச்சி எடுத்துடலாம். ஈஸியாகவே அந்த எண்ணெய் பிசர்லாம் க்ளீன் ஆகிடும். ஐஸ் கட்டியை இந்த மெத்தடில் போட்டு க்ளீன் பண்ணுங்கள். தோசைக்கல் ரொம்பவே சீக்கிரமாகவே க்ளீன் ஆகிடும். தோசைக்கல்ல சோப்பு போட்டு வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஊற வைக்கணும், அப்புறம் தேய்க்கணும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஈஸியாக இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிடலாம். நான் இப்போ இந்த டஸ்ட்டெல்லாம் அப்படியே தோசை திருப்பி வச்சு எடுத்துடுறேன். முன்னாடி இருந்ததுக்கும் பாருங்கள், இப்போ நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துடலாம். அந்த ஓரத்தில் இருந்த எண்ணெய் பிசுறெல்லாம் சுத்தமாக காணா போயிடுச்சு. நல்லா வந்து புதுசு மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது தோசைக்கல். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு தோசை ஊற்றிக்கலாம்.
முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா தோசைக்கல் நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த ஓரத்தில் இருந்த எண்ணெய் பிசுறுலாம் ரெண்டே நிமிஷத்தில் சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சி. இப்போ நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன். இந்த ஐஸ் கட்டியை போட்டுட்டு நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை நல்லா வந்து ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நான் இப்போ வந்து தோசையை திருப்பி போட்டு காமிக்கிறேன். நல்லா பாருங்கள், சூப்பராக வந்து திருப்பி போட நல்லா ஈஸியாக இருக்குது. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஐஸ் கட்டியை போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை நல்லா நீட்டாக சூப்பராக வச்சிடலாம். அதே சமயம் தோசையும் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும், தோசைக்கல்லை ஒட்டாமல். இப்போ நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பவிஸ் ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all.